Hi friends, welcome to Jaya's Garden. மாடியில் தோட்டம் வச்சுருக்கேன்னு எல்லாருக்கும் ஓரளவு தெரிய ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ கீழேருந்து இப்படி மேலே பார்த்தாங்க அப்படின்னா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. அதனால் நான் வந்து கொடி சம்மங்கியையும் மயில் மாணிக்கத்தையும் இப்படி இந்த ஓரமாக, அதாவது வாசலில் வெளியே தெரிகிற மாதிரி வச்சுருந்தேங்க. ஸோ பூ பூக்கும்போது அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் மாணிக்கம் பூக்கவே இல்லை, நல்லாவே இல்லாமல் ஒரு மாதிரி வாடி போயிட்டே இருந்தாங்க. சரி, இதுக்கு மேலே உன்னைய வச்சுருந்தா எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், மார்னிங் க்ளோரி ரெட் கலர் வந்திருக்கா நம்ம வீட்டில். இது வந்து நான் விதை போட்ட மாதிரியே ஞாபகம் இல்லை, தன்னால் எப்படி வந்ததுன்னே தெரியல. இது மார்னிங் க்ளோரின்னு கூட எனக்கு தெரியாது. ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து இது மினி மார்னிங் க்ளோரி அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் சே ரெட் கலர் வேணும்னு தானே இந்த இடத்துல வச்சோம், பரவாயில்ல நமக்கு ஒன்று வந்துடுச்சு, இதை தூக்கி வைக்கணும்னு சொல்லி டூ டேஸாகவே நான் சொல்லிக்கிட்டே தான் இருந்தேன். ஸோ இங்கே தூக்கிட்டு வந்து வச்சுட்டேங்க. வச்சதுக்கப்புறம் தான் பார்க்குறேன் அழுகி போயிடுச்சு, வாடி வம்பா போயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருக்கேன். கீழே தான் ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்கள் பூத்துருக்கா, இங்கே பாருங்களேன், ஆனால் குட்டியாக பூத்துருக்கா. ரெண்டு மூணு தெரியாமல் எனக்கு தெரியாமல் ஏற்கனவே பூத்துருக்கு போல இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து ரோஷம் வந்துடுச்சு. என்னைய தானே அழகுக்குன்னு வச்சேன், இப்போ வேற ஒருத்தியை கொண்டு வந்து இங்கே வைக்கிறியா, இரு நானும் இனி பூக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரெண்டு நாளாக பூத்துட்டு இருந்திருக்காங்க. எனக்கே தெரில, இன்றைக்கி தான் நான் அதை கொண்டு வைக்கிறேன் அழகுக்காக. அந்த இடத்துலையே இவளை படர விட்டுட்டு இப்படி நிமிர்ந்து பார்க்குறேன், ரோஸ் கலரில் மயில் மாணிக்கம் பூத்துருக்காங்க. சரி பரவாயில்ல, எல்லாம் கலந்து பிங்க்கு ரோஸு எல்லாம் கலந்து இருக்கட்டும். அப்படியே மயில் மாணிக்கத்தில் ரெட்டும் ஒயிட்டு கிடச்சிச்சின்னா அதையும் சேர்த்து இதோடையே படர விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு மல்டி கலரில் சூப்பராக இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அது மாதிரி கொடி சம்மங்கி வந்து இங்கேருந்து கொடி வந்து நான் சுற்றி சுற்றி டெய்லி விட்டாலும் எப்படியோ ரெண்டு கொடி மட்டும் கீழே தரைக்கு போயிட்டாங்க. தரையிலேருந்து இப்படி தொங்கிட்டு இருக்காங்க. என்னடா இவ்வளோ தூரம் ஒன்று தொங்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தா கொடி சம்மங்கி. சரி நம்ம அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவள் ஆசைப்பட்டு கீழே வரைக்கும் தொங்குறா இருக்கட்டும், பூ பூத்தாலும் கீழே அப்படியே சரமாக தொங்குனா அழகாக இருக்குல்ல, கற்பனையெல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி வருமானு தெரில. ஆனால் அவளாதான் கீழே தொங்கிட்டு இருக்கா. சரி பார்க்கலாம், பூ பூத்துச்சுன்னா அந்த மாதிரி வருதா என்னங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்னோடய மனசில் உள்ளது சொல்லிவிட்டு உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் அனுபவம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.